இல்ல ஒண்ணு இல்லப்பா, பிசினஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு வந்த, வேற ஒண்ணு இல்ல.
என்ன அது புயல் தென்றலா மாறி உள்ள வருது, பகையாடிய உறவாடி கிடக்கிறதுக்கா?
சச்சா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, ஒரே தொழில் செய்யறோம். டார்க் ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். உங்க கடையில திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது, என்ன விஷயம் அது?
அப்பா அப்பா அப்பாவா? உனக்கு இவரா அப்பா? ஏற்கனவே அவருக்கு பிசினஸ் டல்லு. இந்த லட்சணத்துல பைத்தியத்தை பொண்ணா பெத்துட்டாருன்னா போட்டோ வியாபாரத்தை விட்டுட்டு பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
யாருப்பா அந்த பொண்ணு ஏன் உள்ள அடைச்சு வச்சிருக்கிற?
அது சனியா cinema பைத்தியங்க.
cinema பைத்தியமா? என்ன cinema பைத்தியம்?
நடிப்பு பைத்தியம். அன்னைக்கு என்னடானா போட்டோ எடுத்த உடனே கழுவி கொடுன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு என்னடானா டார்க் ரூம்ல பூந்துட்டு சொல்யூஷன் திருடி இருக்குது.
சொல்யூஷனுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம் தம்பி?
அதானே
பளபளா பிரிண்ட் சைனிங் போட்டோ
பாத்தீங்களா? பளபளா பிரிண்டா
தொலை, இது கழுதிய வெளியே விரட்டுங்கன்ற.
ஐயோ கஷ்டப்படாத, துணியெல்லாம் கிழிச்சுக்கோ. ரோட்ல ஓடிச்சுன்னா லாரி எல்லாம் ஏறிடும்.
கூட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க?
நான் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. ஒரு மூணு நாளைக்கு இங்கே இருக்கட்டும். அதுக்குள்ள பெத்தவங்க வந்து கூட்டி போக மாட்டாங்களா? இல்லன்னா இருக்கவே இருக்குது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சுடுறேன்.
நீங்க வியாபாரத்தை கவனிப்பீங்களா அதை கவனிப்பீங்களா? பொறுப்பு எங்கிட்ட விடுங்க, நான் கவனிக்கிறேன்றேன்.
வயசான காலத்துல ஏங்க உங்களுக்கு இதெல்லாம்? இத்த போய் விட்டு போயிருக்கானே பெத்தவன், அறிவு கட்ட மடையன் பெத்தவன். அப்பா அப்பா பாத்தீங்களா? கொஞ்சம் தலை நரைக்கப்படாத உடனே அப்பா அப்பா நினைக்குது. சொல்யூஷன் திருடி பேசாம.
அப்பா அப்பாடி அப்பாடி.
தம்பி குழந்தை பாசத்துல தாவுது.
யோ பாசத்தனியா தாவுது, கால ஆணி குத்தி இருக்கும், அதான் அப்பா அப்பான்னு தாவுது. நீ வேலையை பார்த்துட்டு போயா.
வேலையா நான் பாக்குறதா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்த கஸ்டமர் எல்லாம் லபக் லபக்குன்னு இழுத்துட்டு அப்புறம் என்ன எப்படியா வேலை செய்ய சொல்ற? முடிவா ஒரு டீ கடை வைக்கலான்னு
யோசனையா? முதல்ல டீ கடை தான் வச்ச முடியும், அதே வைய. நீ டீ அடி, நான் வந்து குடிக்கிறேன் போயா.
குழந்தை எவனுக்கும் பயப்படாத, எதுக்கும் கவலைப்படாத. உங்க அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போவார்.
வட்டையா அவங்க அப்பா கேக்குறேன், மனுஷனா மடையனா நீனு?
ஆள் இல்லாத நேரத்துல மட்டும் அவனை பத்தி திட்டின எனக்கே கோவம் வரும்.
போயா குப்பு போயா.
உப்பா
என்னது இந்த பொண்ணு மேல அநியாயம் வாங்கி வச்சிருக்கிறான். போகும்போது என்ன இப்படி தடவி தடவி சொல்லிட்டு போறானே. உனக்கு என்ன பொண்ணு தானே பார்க்க வர்றான்? கவலைப்படாத, குடும்ப சமயத்தா வந்து பாக்குறேன்.
கட்டாயமா வந்துருங்க.
நாளைக்கே வந்து பாக்குறேன் போ. ஐயோ குடும்ப சமேதரான்னு சொல்லிட்டேன், குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? நம்ம கைவசம் தான் இருக்கானே மாயாண்டி வாட்ச்மேன், அவனை அப்பா ஆக்கிடுறேன். அம்மாவுக்கு தாய் மாமனே பரவாயில்ல. ஆமா, அப்பனாச்சு மாமனாச்சு, அம்மா வேற எங்க காணோம்?
அம்மா சாமி பிச்சை போடுங்க.
பிச்சை கேட்கிற நேரத்தை பாரு.
கொஞ்சம் நில்லுமா. ஆமா, ஒரு நாளைக்கெல்லாம் நீ பிச்சை எடுத்தா உனக்கு எவ்வளவு கிடைக்கும்?
ஏதோ பத்து பைசா இருபது பைசா காவ ஒரு அரை ஒரு சோறு கிடைக்கும் சாமி.
மூணு வேளை சாப்பாடு போட்டு கையிலேயே மூணு ரூபாய் தரேன். நான் எப்படி எப்படி சொல்றனோ நீ அப்படி எப்படி எல்லாம் கேப்பியா?
சாமி சாமி நீங்க சொல்றபடி கேக்குறேன் சாமி.
நிஜமாவா?
ஆமா சாமி.
சுக்குமல்லி அம்மா ரெடி.
இவங்க தான் எங்க அம்மா.
கும்பிடுங்க சாமி.
வேற ஒண்ணும் வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க. அம்மாவுக்கு வேண்டுதலை எத்தனை வாட்டி சாமி சாமின்னு சொல்றாங்களோ அத்தனை கத்தனை புண்ணியம் நினைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் பாக்குறவங்க எல்லாம் சாமி சாமின்னு கும்பிடுறாங்க. இல்லன்னா இவர்தான் எங்க அப்பா.
Good morning.
என்னப்பா அப்பா இந்தாங்கப்பா.
என்னப்பா
அது ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க, பட்டாளத்து பழக்கம்.
ஆஹா, ஆமா, அவர் யாருன்னு சொல்லலையே.
நானா சுக்குமல்லி. சுக்குமல்லி ஜமீன்தார், என்னோட தாய் மாமன்.
ஆஹா, ஏன் வாக்கிங் ஸ்டிக் இவ்வளவு குட்டையா வச்சிருக்கிறாரு?
கெட்டில் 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 தவறி காலில் விழுந்து கை இழுத்துக்குச்சு.
கெட்டிலா?
டாக்டர் சொல்லியிருக்காரு, தேகாபியாசம் பண்றதுக்காக குட்டியா ஒரு குச்சி தர்றேன், குச்சியை நீட்டு நீட்ட கை நீளும் இல்லையா, அதுக்காகத்தான். உட்காருங்க மாமா.
சாந்தி, சீதாவை கூட்டு வந்து பெரியவங்களை எல்லாம் நமஸ்காரம் பண்ண சொல்லுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க அதுல பாருங்க,
உட்காருங்கப்பா.
எது நீங்க
அதாவது சீதா இருக்கிறாளே, even though she came as an orphan at the age of five, she is just like my daughter.
நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்கிறோம், எங்களுக்குள்ள தகராறே கிடையாது.
நான் அதை சொல்லலைங்க. இந்த வீட்டுக்கு அஞ்சு வயசு பொண்ணா ஒரு அனாதையா வந்தாலும் என் பொண்ணு மாதிரியே தான் வளர்ந்துட்டு வர்றா. என்ன அப்பான்னு தான் கூப்பிடுவா. இருந்தாலும் வீட்டு வேலைகள்லாம் அவ தான் செய்யறா.
வேலைக்காரியா?
வயிறு எரியுதுங்க.
ஏன் ஏன்
பசி. பொண்ணு பார்க்க வந்த இடத்துல திங்கிறதுக்கு ஒண்ணு இல்லையா?
வருது வருது பாய், சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ, என் மானம் போகுது. ஐயோ,
ஹாரன் சத்தம் கேக்குது. இதெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துங்க. நான் போய் கேட்டா தந்துட்டு வரேன்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, எங்க அப்பா இருக்காரு, நான் எப்ப கார்ல வந்தாலும் எனக்கு இவர் தான் கேட் திறந்து விடுவாரு, அதனாலதான் அப்படி சொல்றாரு. வேணாம் உட்காருப்பா, அடிச்சு பல்ல கழட்டுவேன், புத்தி காட்டு.
சாமி சாமி, நான் எத்தனையோ வீட்டுல துண்டிருக்கேன் சாமி. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொன்னா தான் போடுவாங்க. ஆனா இத்தனையும் நான் சேர்த்து எங்கேயும் துண்ணல சாமி.
வேண்டுதல என்னம்மா நீ வளர்ற, வேற என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டுங்க. என்னங்க காஃபி கொண்டா சொல்லுங்க.
காப்பியா? இந்தப்பா ஒரு தொட்டில காப்பி கொண்டா.
காப்பி ஆத்த தெரியுதா உனக்கு? கொண்டாங்க குடி கேட்டல.
கொன்னுட்டான், புத்திய காட்டி விட்டான். சுத்தம். அடே ஆத்துறது ஆத்துறேன், கொஞ்சம் ஆடையும் போட்டு கொடுத்துட்றா.
ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு இந்த கையால காப்பி ஆத்தி கொடுத்துட்டு இருக்கிறேன். காப்பி ஆத்துறான் காப்பி. இந்தா குடி.
கரையாத்திட்டு என்ன?
Stop it! நில்றா பாப்படி. சாந்தி,
என்னப்பா?
உடனே போலீஸ் போன் பண்ணுமா.
ஐயோ,
ஒரு லாரி கொண்டு வர சொல்ல, நாலு பேரை பிடிச்சிட்டு போகணும்.
ஓயா,
நீ வாட்ச்மேன் தானே?
என்ன மன்னிச்சிடுங்க.
எந்திரியா சொல்லு, நீ வாட்ச்மேன் தானே?
குபேரையா வீட்டுல நான் பத்து வருஷமா வாட்ச்மேன் வேலை பாக்குறேன்.
பாக்கெட்ல ஜிலோபி.
உன்னை போய் கூட்டியாத பாரு.
நீ யாருமா?
சாமி சாமி, நான் தெருப்பிச்ச சாமி.
உன்னை குளிப்பாட்டி பல்லக்கில உட்காத்தி வச்ச. போயா, நீ ஒருத்தன் பாக்கி.
என்ன அது? என்னது?
கெட்டிலுங்க கெட்டிலுங்க.
நீ சுக்குமல்லி ஜமீன்தாரா?
இல்லைங்க, சுக்குமல்லி காப்பி வைக்கிறவனுங்க. பாருங்களா, உங்க மூணு பேரையும் நம்பி என் மானமே போச்சு.
ஏன்பா சீதாவை அடையணுங்கிறதுக்காக வாட்ச்மேனையும் தெருவுல காஃபி விற்கிறவனையும் பிச்சைக்காரி எல்லாமா கூட்டிட்டு வருது?
எல்லாத்துக்கும் காரணம் தான் மொட்டை தலையை சொரிஞ்சு டிக்கிறானே அந்த வாட்ச்மேன். அவன் பேச்ச கேட்டுதாமா இப்படி ஆகி போச்சு.
இனிமே இப்படி நடந்தீங்க.
மன்னிச்சிடுங்க.
என்ன சார், என்ன மாத்திரம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறீங்களா?
சீதா, நீ சீதாவை பணத்துக்காக விரும்புனியா இல்ல அவ குணத்துக்காக விரும்புனியா?
குணத்துக்காக.
ஏம்மா, உனக்கு ஒரு பணக்கார வீட்டு பையன் வேணுமா இல்ல இந்த வெறும் பையன் வேணுமா?
இவர்தான்ப்பா வேணும்.
Very good. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் உள்ளன் போட நேசிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு நாடகம் ஆடினீங்க?
சீதா உங்களை அப்பானதும் பணக்கார பொண்ணுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டேன். நானும் அந்த மொட்டத்துல வாட்ச்மேனும் ஒரே குடிசையில தாங்க இருக்கிறோம். சாய் வாங்குறதுக்காக பங்களால போய் இறங்குவேன். அதை பார்த்துட்டு நான் குபேரம் புள்ளைன்னு நினைச்சுக்கிச்சுங்க.
ஆமா, மாப்பிள்ளைக்கு எங்க உத்தியோகம்?
ஐயா, இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் நான் ரிக்ஷா ஓட்டிட்டு இருந்தேன். இப்ப டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டேன். இனிமே கார் ஓட்ட போறேன்.
இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம். ஏன்னா சீதா வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாலே ஓட ஆரம்பிச்சிருவா. அதனால நம்ம வீட்டிலே டிரைவரா இருந்துக்க. சீதா உனக்கே கல்யாணம் செய்து வைக்கிறேன்.
ஐயா, நீங்க நல்லா இருக்கணும்.
ஆனா ஒரு கண்டிஷன், சாந்தி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க கல்யாணம்.
என்னங்க?
இன்னைக்கு எக்கச்சக்கமான சில்லறடா எப்பா.
அண்ணே,
தங்கச்சி, ஒரு காய் விடாம எல்லாத்தையும் பறிச்சுட்டியாமா?
பூவும் பிஞ்சு தவிர காயெல்லாம் பொறிச்சிட்டேன். என்ன கிடைக்கிற சம்பளத்தை வச்சு ஒழுங்கா பிழைக்காம ஏன் காய்கறி எல்லாம் திருடி திருடி விக்கிற?
ஒழுங்கா பறிச்சா உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? வர்ற வரும்படி அரை வயிற்றுக்கே பத்தல. அதனாலதான் காய்கறி எல்லாம் திருடி இதை வித்து உனக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி என் கண்ணால பாக்கணும் தங்கச்சி. ஆமா, இந்த நல்லி எலும்பு நாகு பைய என்ன சொன்னா உங்ககிட்ட? டிரைவர் வேலையை விட்டுட்டு மறுபடியும் தோட்ட வேலைக்கு வர போறானாமா?
ஆமா அண்ணே, அந்த ஆள் பேசின பேச்செல்லாம் பார்த்தா கட்டாயமா தோட்டத்துக்கே வந்துருவான் போல இருக்கு.
ஓடு, அவன் வந்தா வரட்டும். அவன் வர்றதுக்குள்ள தோட்டத்துல ஒரு பிஞ்சு, ஒரு மொக்கு, ஒரு காய் இல்லாம தோட்டத்தையே காலி பண்ணிடுறான் பார்.
ஆமா ஆமா, சீக்கிரம் காலி பண்ணு. யாரும் வரா போல இருக்கே. அண்ணே, அந்த ஆளே வரா.
நாகுவா?
ஆமா.
பாவி பைய நினைச்சபடியே வந்துட்டானே.
ஆயுசு நூறு.
நூறு அல்ப ஆயுசு சொல். வரட்டும், பூசணிக்காவை தூக்கி தலை மேல போட்டு உடைக்கிறேன். தங்கச்சி, ஒண்ணு செய், மொல்லமா அவன்கிட்ட போய் பேச்சு கொடுத்து அவன் இந்த பக்கம் வர விடாம அவன் கவனத்தை வேற பக்கமா மாத்தி விட்டுடு. நான் எல்லா காயும் எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்துடுறேன். சில்லறையோட
சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு.
போ போ.
என்னது தோட்டம் பூரா ஒரே கல்லும் புல்லுமா இருக்குன்னு சொன்னா சரசு, இங்க பார்த்தா பூவும் பிஞ்சுமா இருக்குது. யாரு?
வாயா, எங்க இந்த பக்கம்?
ஒண்ணு இல்ல, ஏன் தோட்டத்துக்குள்ள வந்திருக்க? என்ன என்ன பார்த்து இப்படி கேள்வி கேக்குற? ஆமா, என்ன என்ன பார்த்த உடனே உனக்கு ஒரு திகைப்பு, ஒரு மலைப்பு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம்.
என்ன பார்த்தோன்னு உனக்கு சந்தோஷமா? முதல் தடவையா ஒரு பொம்பளை என்ன பார்த்து சொல்றது இப்பதான் நான் கேள்விப்படுறேன்.
நான் சந்தோஷப்படாது எப்படி?
என்ன நீ வந்த இடத்துல என்ன நீ அந்த இடத்துக்கு கூட்டி போற? அதெல்லாம் பண்ணாத, வந்த காரியம் கெட்டு போயிடும். ஆமா, தோட்டத்துக்குள்ள ஒண்ணுமே இருக்காதுன்னு சொன்ன, எங்க பார்த்தாலும் பூவும் பிஞ்சுமா இருக்குது. ஆனா இதுவே பெருசா நான் மாத்திரம் காணாம போகுது.
அது யாரோ திருடிக்கிட்டு போறாங்க.
நீயா
நான் இல்லையா, நான் பறிச்சாதான் பங்களா கொடுத்து அனுப்பிச்சிருவேன். திருடெல்லாம் திருடிக்கிட்டு போறான்.
திருடன் திருடிட்டு போறானா? அறிவு இல்ல உனக்கு. உங்க அண்ணன் என்ன வெட்டிக்கா வேலைக்கு வச்சிருக்காங்க, காவலுக்குன்னு போட்டுருக்காங்க, சம்பளம் கொடுத்து. அவன் எங்க போனான்? அருவாமைக்கு ஆரம்பம்.
அவர் வெளியில போயிட்டார்.
என்ன நீ நானும் வந்தால இருந்து பாத்துட்டே இருக்கிறேன், என்னமோ விளையிற நெளியிற கைய போட்டு பிசையிற, அழக காட்டுறியா?
ஏன்யா நான் அழகா இல்லையா?
இல்லன்னு சொன்னா கோச்சுக்குவே. இந்த மாதிரி நான் அழக பார்க்க வரல, இதே இடத்துல இருந்துகிட்டு தோட்ட வேலையை பார்க்கணுங்கிறதுக்காக டிரைவர் வேலையை விட்டு வந்திருக்கிறேன். உங்க அண்ணன் எப்ப வருவான்?
மத்தியானம் ஆகும்.
மத்தியானம். இல்ல, கொடுத்த தோட்ட வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்க்க போயிருக்கானா? அவன் அதான் திருட்டு போகுது.
ஐயோ தங்கச்சி என்னை காப்பாத்து! ஐயோ உள்ள இருக்குது தங்கச்சி,
என்ன தாத்தா?
தங்கச்சி என்னை காப்பாத்து, உள்ள இருக்குது
ஐயோ, என்ன ஆச்சு உனக்கு?
இருக்குது.
பானக்கா, கத்திரிக்காய், வெண்டக்கா, ஐயோ அவரக்கா. ஏண்டா சபாரி பயில பூசணிக்காயும் புடலங்காயும் விளைய வச்சிருக்கேன், அதுவும் கண்ணில் படல.
ஏண்டா டேய் நாகுப்பையா, மிதக்கிற காய்களை காப்பாத்திரியே தவிர உள்ள முழுகிறவனை காப்பாத்திரியாடா டேய்.
அதுக்கு இல்லடா, என்னமோ வெளியே போயிட்டுதான் உன் தங்கச்சி என்கிட்ட சொன்னா
வெளியே தாண்டா போயிருந்தேன், திருப்பி வர்றப்போ நம்ம தோட்டத்து காயெல்லாம் மூட்டை கட்டி ஒரு திருட எடுத்துட்டு ஓடிட்டான்.
வேற ஒரு திருடன்.
ஆமாப்பா, அவனை வழி பறிச்சு ரெண்டு பேருக்கும் பலத்த சண்டை ஏற்பட்டு தொப்பு கடியில் இந்த குளத்துல குதிச்சிட்டோம்.
ஏண்டா நீ மாத்திரம் மோந்துட்டு இருக்கிற, பூச்சி திருடன் எங்க முங்கிட்டானா?
யோகாபியாசம் செஞ்சு பழக்கப்பட்டவன் போல இருக்குது, தம் புடிச்சுன்னு உள்ளே இருக்கான். காலை இருக்கிறான்டா, காலை தாண்டா, வேற என்ன பின்ன.
காளையா? அறிவு கட்டவன, அவன் தான் இழுக்கிறான். வெட்டி உதைக்கிறான்டா.
தவிக்கார காப்பாத்துங்க, விளையாடுறீங்க.
அவனை சேத்துல நல்லா போட்டு அமுக்கி விட்டுறான்.
என்னையா என்னையாச்சு?
உங்க அண்ணன் சொன்னது ரொம்ப சரி. அந்த திருடன்ல முதல்ல மாதிரி என் காலை புடிச்சு வழி வழின்னு வலிச்சான். நான் உடல மிதி மிதி மிதிச்சு அப்படியே சேத்துல பதிய வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்ப அண்ணன்
உங்க அண்ணன் மேல வரல,
மேல வரலையே. ஐயோ, நீ அவர்தான் போட்டு வச்சுட்ட.
என்ன?
ஐயோ, இடுப்பெல்லாம் நவுதே, எவனோ உதைச்சிட்டானே.
ஐயோ, அப்ப தண்ணிக்குள்ள நான் உன்னதான் மீச்சனா?
ஆமாண்டா.
திருட என்னாச்சு?
எனக்கு தெரியாதுப்பா.
இதுக்குள்ளதான் பூந்துட்டான்னு சொன்ன.
ஒருவேளை இதுக்குள்ள ஏதாவது ஒரு பொந்து இருந்து அது வழியா ஓடிட்டானா?
என்னடா கதை விடுற? இதுவே ஒரு பொந்து, அதுக்குள்ள இன்னொரு பொந்தா?
உனக்கு சந்தேகம் வரதா இறங்கி பாடுறான்.
நான் இறங்கினேன்னா வேண்டாம், நான் மறுபடியும் இறங்கினா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சுக்குவோம். பாரு, ஏதோ இன்னொருத்தன் தயவுல காய்கறி எல்லாம் பறிச்சு கிடக்குது, எல்லாத்தையும் சுத்தமா கழுவி கோணியில கட்டி பங்களால கொண்டு போய் போடு. ஈர துணியில என்னால அதிக நேரம் இருக்க முடியாது, இத காய வச்சுட்டு வர்றேன். அது வரைக்கும் ரெண்டு பேருமா சேர்ந்து தோட்டத்தை பார்த்து.
ஐயோ ஐயோ, உனக்கு மூளை இருக்கா? இப்படி அவன் தண்ணியில மாட்டிப்பாங்க.
தந்திரமா தான் வந்த தங்கச்சியை தவறி விழுந்துட்டேன். விழுந்த வேகத்துல என் அறியாம கத்திட்டேன். தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா ஆள் ஒடுக்கு நீங்க வந்து நின்னுட்டீங்க. என்ன செய்யறது? உடனே இதுக்குள்ள ஒரு திருடன் இருக்கிறான்னு சொல்லி அவனையும் உள்ள இழுத்து ஒரே அமுக அமுக்கலான்னு பார்த்தா எலும்பு பைய இரும்பு மாதிரி இடுப்பு போட்டு உடைச்சிட்டான்.
அந்த ஆளு இனிமே இங்கேதான் இருக்க போறான், ஜாகிரதை.
ஏதோ இந்த தடவை தப்பி போச்சு. அடுத்த அமாவாசைக்கு பார், தோட்டத்தை அலக்கா பேத்து போய் வித்துறேன்.
திருடுறதுக்கு மட்டும் வழி தெரிஞ்சா பத்தாது, தப்பிக்கிறதுக்கு வழி தெரியணும்.
கவனி, வர அமாவாசைக்கு கவனி.
குழந்தைமா வண்டியில் கட்டுவ.
மகளே மகளே,
யாரு
மகளே மாமனாவா இருக்க முடியும்?
பெத்த மகளே, மானத்தை வாங்காத.
ஐயோ, போய் சொல்ற நீ ஏன் பெத்த அப்பன் இல்ல? ஓட்டக்காரர யாரோ ஒரு அயக்கு என்ன அபகரிக்க பாக்குறான்.
போட்டோக்காரர பெத்தவனியே இல்லைங்கிற போட்டோக்காரர.
ஏய், அப்பலையே தகராறா? இந்தா பைத்தியம். அன்னைக்கு நான் ஏத்த கடைக்காரன் குப்புசாமி வந்தான், அவன் அப்பா அப்பான்னு. இன்னைக்கு நிஜ அப்பா வந்திருக்காரு, அவர் அப்பா இல்லன்ற. யோ, இழுத்து போய் அத்த குடியா ரெண்டு முதுகுல
வந்தாதானுங்க. மகளே, நல்லா கவனிச்சு பார்.
அட பாவி, உன்னால தானே ஜாமான் வாங்கி துண்டு பாத்துக்கிறியா?
ஐயோ
கண்ணடிக்கிறியா? என்ன பண்ற பாரு.
மகளே, சத்தியமா உங்க அப்பா நானு. ஐயோ
அட பாவி குப்பு, நீயா பகையாளி போட்டா உறவாடி கெடுக்க வந்த பகல் வேஷக்காரா? நீயும் உன் சேலையும் குருகுலம் பக்காரா? சொல்யூஷன் திருடி பைத்தியக்காரி மாதிரி வேஷம் போட்டு திருட வந்ததும் இல்லாம பன் பட்டர் ஜாம பரோட்டா குருமா பச்சை தின்னு என் பர்ச காலி பண்ண வந்த மோசக்காரி. உங்க ரெண்டு பேரும் இப்பவே நான் போலீஸ்ல ஒப்படைக்கிறேன்.
மாப்பிள, ஆஹா, உன்னாலதான் எனக்கு பழுப்பு போச்சு, வியாபாரம் போச்சு.
யார் என் மாப்பிள?
பொண்ணு வேலாவாது நீயே கட்டிக்க மாப்பிள.
யோ, இழுப்பு எப்படியா ஒருத்த மாப்பிள்ளையா வருது?
வந்து நான் புள்ள கேக்குறேன், ஆடி மாசம் வரைக்கும் அவளை அசிஸ்டண்டா வச்சுக்கோ, ஓடி ஆடி வேலை செய்வா.
மாப்பிள்ளை பிடிக்குதா?
அவருக்கு என்னப்பா அழகான முகம். அவர் என்ன கேமராவில போட்டோ எடுக்கிறதுக்கு முந்தைய என் இரு கண்களால அவரை படம் பிடிச்சிட்டேன். என் இருதயத்துல எல்லாருக்கும் மட்டும் பண்ணிட்டேன். இனிமே கல்யாணங்கிற கலர் கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி.
யோ, நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீ ஏன் உடியா? அத்தை விடுவேன்.
ஐயா, தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேங்க.
என்ன
அங்க போலீஸ்காரங்க வந்து, ஆமாங்க, உங்க மச்சினரை விலங்கு மாட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க.
போலீஸா?
தங்கச்சி உடனே உங்களை கூட்டிட்டு வர சொல்லிச்சுங்க.
அப்படியா? சரி சரி, நீ கடையை பாத்துக்க. யோ, பொண்டாட்டி பாத்துக்கியா. காருங்கிறா கப்பலுங்கிறா அப்பன் பேரைய மாத்தி சொல்றா, ஒரு அளவும் புரியலையே.
என்னடா தனியா நின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற?
ஒண்ணு இல்லடா, குடிச்ச சாவி வாங்குறதுக்காக பங்களா வாசல்ல இறங்குறானா, அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு இந்த கோபாலசாமி பெத்த புள்ளைய இந்த வீட்டு குபேரம் புள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காடா. அப்படியே மாத்துறாடா.
சரி சரி, உள்ள வா பேசலாமா? ஏண்டா நீ குபேரனுடைய மகன் இல்லன்னு அவகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லலான்னு வாய் எடுத்தேன்டா, அதுக்குள்ளதான் வண்டி டுர்ருன்னு புறப்பட்டு போயிடுச்சே.
அதுவும் நல்லதான் போச்சு.
வண்டி புறப்பட்டதா?
அது இல்லடா, வசதியான வீடு, அருமையான பங்களா, நல்ல சில்லற, லபக்குன்னு அமைக்கும்.
ஏண்டா ஏமாத்தியா காதல் பண்ண சொல்ற?
ஒரே வார்த்தையில சொல்றேன், ஜட்ஜினுடைய மகன் உனக்கு வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்ப ஏமாத்து.
இப்ப தாண்டா தெரியுது ஏன் உன்னை வீட்டுக்குள்ள விடாம வாசல்லயே உட்காத்தி வச்சிருக்காங்கன்னு.
நான் வாசல்ல இருக்கிறேன்டா, நீ வசதியான இடத்துல லொடுக்குன்னு போய் பூந்துக்கோ.
சரி சரி, முதல்ல குடிசைக்கு போடுறேன், நீ சாவி கொடு. டே மச்சான், ஆரம்பம் மச்சான், என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்க பாரு, யார் வந்திருக்காங்க பாரு. அடே மச்சான், நீ எப்படா உயரம் குறைஞ்சு புடவை கட்டிக்கிட்டு? அடே சரசா, நீயா?
வாய்யா, என்ன எந்த நேரத்துல அண்ணனை தேடிக்கிட்டு?
ஒண்ணு இல்ல, ராத்திரி சோத்துல கறி குழம்போட கருவாட்டை கடிச்சுக்கிட்டேன், உறக்கமே வரல. உங்க அண்ணனை பார்த்து விக்ரமாதித்யன் கதை, பஞ்சேந்திர கதை இதெல்லாம் கேட்டு போலான்னு வந்திருக்கிறேன். பொம்பளையா லட்சணமா இருக்கு தெரியல, பொறுக்கித்தனமா பண்ற, பிகில் அடிக்கிற, நீ என்ன போலீஸ்காரன் மகளா?
அது இல்லையா, திருடங்க வந்தா இங்க ஆள் முழிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றதுக்காக அப்படியே ஒரு பாவனா பண்ணு.
அது என்னது அங்கிருந்து ஒரு பிகில் சத்தம் வருது?
அது அது ஒண்ணும் இல்ல, அது அது எதிரொலி.
ஓ, பொட்டல் காட்டுல மலையா இருக்குதுங்கிற. ஆமா, உங்க அண்ணன் எங்க போயிருக்கிறான்?
மேட்னி சோப் இருக்கு.
மேட்லி ஷோவுக்கு. என்னென்ன தெருவுல நிக்கிற விளக்கு கம்பா நினைச்சியா? போற வரவெல்லாம் சுண்ணாம்பு தடவிட்டு போறதுக்கு. ஏய், ராத்திரி நேரத்துல மேட்லி ஷோவா காட்டுறான்?
இல்லையே இல்லையே, இந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஷோ இல்ல, special show.
Special show. Special ஷோன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு விடுவான், சிவராத்திரிக்கு விடுவான், இன்னைக்கே விடுறான்.
அடாடாடா, ஏதோ ஒண்ணு விடுறையா.
எதுக்காக விடுறான், என்ன விடுறான்?
அலிபாபா நாற்பத்தி ரெண்டு
நாற்பது திருடர்களும். ஓஹோ, ஒரு திருடன் யாருங்கிறது எனக்கு தெரியும், பாக்கி முப்பத்தொன்பது பேர் யாரு? சரி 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 சரி. ஆமா, வயசு வந்து தங்கச்சிய தனியா வீட்டுல விட்டுட்டு உங்க அண்ணன் எப்படி போனான்?
ஏய்யா, உனக்கு மூளை இருக்கா?
எனக்கு இருக்குது.
எனக்கும் இருக்கு. தனியா விட்டுட்டு போகாத அண்ணன் இன்னைக்கு என்ன தனியா விட்டுட்டு போனாருன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நீ துணையா இருக்கும்போது எனக்கு என்னையா பயம்?
இந்த பாரு, நீ சும்மானாச்சும் சொல்றியோ இல்ல டூ படிக்கிறியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னைக்கு உன்னை நான் மாளிகையில பாத்திரம் அன்னைக்கே என் கண்ணை உன் மேல போட்டேன்.
அப்பா, இப்போ அது காதலிக்கிறேன்னு வெளிப்படையா சொன்னியே. யோ அம்மாவாசை, இன்னைக்கு நல்ல நாளு.
அமாவாசையில திருடனுக்கெல்லாம் கொண்டாட்டம் இன்னைக்கு. எதுக்கோ நான் தோட்டத்தை ஒரு சுத்து பாத்துட்டு வந்துடுறேன்.
அட நீ ஒண்ணு, நல்ல நாளு காதல் டூயிட் பாடலான்னு கூப்பிட்டா.
இந்த மாதிரி எனக்கு ரெண்டே ரெண்டு குறி தான். ஒண்ணு காய்கறி, இன்னொன்னு உன் மேல காதல் வெறி. வரேன், நீங்க வரேன்றியா?
யோ யோ யோ, ஊடு திறந்திருக்கியா?
இங்க என்ன ஊடு திறந்திருந்தா என்ன ஆகி போச்சு? பொருள் சொல்றதுக்கு உன்னை விட்டா வேற என்ன இருக்குது? வர்றவன் என்ன எடுத்துட்டு போயிருவான்? ஆமா, உங்க அண்ணன் மேட்னிக்கான போயிருக்கிறான்.
ஆமா, அலிபாபா அலிபாபா
அலி பாபா அவனை நான் பாத்துருக்கிறேன். திருடன் நீ பாருவா.
யோ யோ
வந்துட போறேன்டா எப்பா. ஐயோ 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 ஐயோ,
பாத்தியாடி?
ஐயோ அண்ணன்,
ஐயோ தங்கச்சி நாகோ என்ன காப்பாத்துறா.
ஏண்டி உங்க ஒண்ணு மேட்டியா பார்க்க போயிருக்கிறான். ஏண்டா டேய், மேட்டியா காட்டாடு இங்க அலிபாபா தெரியுது? அதுவா அலிபாபா? அது என்னடா அது? நானும் பாக்குறேன், சொல்லி வச்ச மாதிரி சுத்தி காய்கறி போட்டு கரெக்டா பொத்து பொத்துன்னு குழியிலே விழுகுற. மறுபடியும் அதே திருடனா? காலை புடிச்சு மறிக்கிறானா? நான் இறங்கட்டா?
வானாண்டா, புதக்குழி மாதிரி கால் உள்ள போயிட்டே இருக்குதுடா. டேய் கை கொடுத்து என்ன காப்பாத்து, எந்த மடையனோ எனக்கு குழி பறிச்சுட்டானே. ஐயோ ஐயோ,
குழி பறிச்சவன் மடையலடா, உள்ள உளுந்தானே அவன் தான்டா மடையன். மடையா அன்னைக்கு தண்ணிக்குள்ள பொந்துக்குள்ள போய் திருட ஒளிஞ்சுக்கிட்டான்னு என்ன ஏமாத்தினியே, அப்பவே தெரிண்டா உன்னை பத்தி. அதனாலதான் உனக்குன்னு ஒரு குழியை தோண்டி மேல புல்லு இலையெல்லாம் போட்டு உன்னை ஆற பிடிக்கிற மாதிரி புடிச்ச. யானை பிடிக்கிறது, ஐயா குழந்தை தவழுகிறது.
நான் தான் திருடனேன்னு எப்படா ஊர்ஜிதப்படுத்தி சொல்ற வெண்டக்கா.
வெளியால் ஏன்டா திருட வர்றான்? என்னைக்குமே தெரிஞ்சவன் வேண்டப்பட்டவன் தான்டா குடிய கெடுப்பான். அது உலக சரித்திரம்டா. ராமாயணத்திலிருந்து எடுத்துக்க, அங்க விபீஷணன் கெடுத்தான், கட்டபொம்மனை பாரு எட்டப்பன்னா காட்டி கொடுத்தான். எனக்கு சத்ரு உங்க ஒண்ணு.
ஐயோ நான் குழிக்குள்ள போயிட்டு இருக்கிறேன், எனக்கு சரித்திரமா சொல்றேன்.
அதானே சேத்துல மாட்டி தவிக்கிறாரு, காப்பாத்துங்க.
உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறானே.
உண்மையை ஒத்துக்கிறேன்டா, நான் தான்டா இந்த காய்கறி எல்லாம் திருடினேன். ஆமா, நான் திருடுறப்பெல்லாம் எப்படா லொடக்கு லொடக்குன்னு வந்து பிடிக்கிறேன்.
ஏலே, கடியாரத்துல மொத்தம் மூணு முள்ளுடா. ஒண்ணு சின்ன முள்ளு, இன்னொன்னு பெரிய முள்ளு, இன்னொன்னு வினாடி முள்ளு. சின்ன முள்ளாகிய உன் தங்கச்சிய நீ பந்தோபஸ்தா பெரிய முள்ளா இருந்துகிட்டு சுத்திக்கிட்டே இருந்த. நான் வினாடி முள் மாதிரி இருந்துகிட்டு உங்க ரெண்டு பேரையும் சுத்திக்கிட்டே வந்தேன்டா. அதான்டா பிடிச்சேன். ஏலே, ஏன்டா திருண்ண?
திருடினத்துக்கு காரணம் மேல வந்து சொல்றேன், கைய கொடுத்து என்ன தூக்கி விடு.
கொண்டா கொண்டா கைய கொண்டா. அச்சி அசிங்கம் பிடிச்ச வேலை. வாடா. இப்ப சொல்றா, ஏன்டா திருண்ண?
வாங்குற சம்பளம் வயிற்றுக்கு பத்தல, தங்கச்சி கல்யாணத்தை ஜாம் ஜாமுன்னு நடத்தணும்னு சொல்லி இந்த காய்கறி எல்லாம் திருடின, என்ன மன்னிச்சிடு.
நீ சரியில்லை. முதல்ல நட ஐயா வீட்டுக்கு.
எங்க? ஐயோ நீயே பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சுடுறா.
அந்த போற எனக்கு இல்லடா.
குழி வெட்டுற பவர் தான் உனக்கா? அங்க போனா என் மான கப்பல் ஏறிடும்.
உன் தங்கச்சியை ஏதாவது ஒரு நல்ல இடத்துல ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டா அப்ப தெரிஞ்சிருவியா?
நிச்சயமா தெரிஞ்சிடுவேன்.
சரி, ஒளிஞ்சு போட்டோம். உன் தங்கச்சியை நானே கல்யாணம் கட்டிக்கிறேன்டா.
மச்சான், நிஜமாவா?
ஆமாடா மச்சான், இனிமே திருட மாட்டிய?
சத்தியமா திருட மாட்டேன். இன்னிலிருந்து நல்லவனா ஆயிடுவேன்.
சரி சரி, இந்த பாரு, பதறி போனான்னா கதறன தங்கச்சியுமா சேர்ந்து சிதறி போன காய்கறி எல்லாம் அள்ளிட்டு வாங்க. நானு இன்னைக்கு கறி குழம்போட கருவாட்டு துண்டை கடிச்சுக்கிட்டேன், அதனாலதான் உறக்கம் அப்படியே கண்ணை சுத்துது. பத்துமா? அட என்ன?
மச்சான், நான் இருக்கிறேன்டா. விளக்க வேற விட்டுட்டு போயிட்டா. சரி, அஞ்சு ரூபாய் தாளும். தங்கச்சி, உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னனே, அவ்வளவும் பாவலா. அத உண்மை நினைச்சு அவன் போயிருக்கிறான். உனக்குன்னு ஸ்பெஷலா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம் நிச்சயமாயிடும்.
ஏன் இவருக்கு என்ன?
இவரு பல்லகள் எல்லாம் உட எனக்கே குழி பறிச்சிருக்கிறான். என் உயிரை வாங்க பார்த்தா அவனுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? நடக்காது.
வேண்டாண்ணே, அந்த ஆள் ஒரு மாதிரி.
என்ன ஒரு மாதிரி வெண்டைக்கால் ஆச்சா பொட்டுன்னு செத்துருவான். அவனை காட்டி என்ன பயமுறுத்துறியா? நீ ஒன்னா பார், உன்னை கல்யாணம் பண்ணி குடுக்கிறேன் குடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தியே அவன் மானத்தை வாங்கல. என்
கண்ட காலி பசங்க எல்லாம் கடைக்குள்ள புகுந்து கலாட்டா பண்றாங்க.
முண்டாலாம் தெரியும்படியா ஒரு போட்டோ எடுக்க வந்தேன். பார்த்து இந்த பொண்ணு பயந்தே போச்சு.
முண்டா தெரியும்படியா போட்டோ எடுக்கணும்னா ஆம்பளை இருக்கிற கடைக்கு போய் பொம்பளை கடைக்கு ஏன் வர்ற? எவனாவது கல்லு விடுதலைக்காக நான் தவியா தவிச்சிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்துல கடையை கொடு. இந்த பாரு, நானு கடை
நடந்துட்டு இருக்கிற பிசினஸ கெடுக்க வேண்டாம். உங்க தங்கச்சி வாழணும்னா நீங்க வாழணும். நீங்க நல்லா இருந்தா தான் நான் வாழ முடியும். நான் சந்தோஷமா இருந்தா தான் எங்க அப்பா நிம்மதியா இருப்பார்.
கரெக்ட் மாப்பிள, என் மகன் ராணி சொல்றது ரொம்ப கரெக்ட்.
என்னையா கரெக்ட்? இங்க பாத்தியா, என் தங்கச்சியோட மாங்கல் நோம்புக்கு இப்பதான் அதெல்லாம் வாங்கிட்டு வர்றேன்.
அப்போ என் மகளுக்கு மாங்கல்யம்?
இத பாருங்க, எனக்கு முதல்ல வேண்டியதெல்லாம் என் மச்சனை விடுதலை தான். அது வரைக்கும் நீயோ உங்க பொண்ணை இந்த பக்கம் தலை காட்டக்கூடாதாமா, பேசாம கூட்டி போயிடு. கேஸ் நல்லபடியா முடிஞ்சது, அதுதான் கல்யாணத்துக்கு வச்சுக்குவோம். இல்ல
நீயும் மாங்கல்ய விரதம் இருக்கதான் போற. அது வரைக்கும் உங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக இன்னையில இருந்து நான் விரதம் இருக்கேன்.
மல்கோவா மாம்பழம் மாதிரி பச்சை காய்கறிகளையே கொடுத்து உடம்பு அப்படியே பச்சை பசேல்னு வச்சிருக்கேன். உங்களுக்கு தாங்க அது. வைங்க. நாங்க அப்படி அருமையா வளர்த்த என் தங்கச்சிய உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நிச்சயம் பண்ணிதான் இத வாங்கி கிடக்கோ. இந்த வாரத்துக்குள்ளேயே ஒரு நல்ல நாளா பார்த்து முகூர்த்தத்தை வச்சுப்போம்.
ஏன்டா மச்சான் மறைக்கிற? வாங்க வேண்டிய கைதாண்டா வாங்கி இருக்குது. தம்பி யாருமா? யாரு இந்த பையன்? சரசாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவன். நிச்சயதார்த்தத்துக்கு நாலு பேர் வேணும் இல்லைங்களா? எனக்கு ஒரு முறையே கிடையாது. அதனால தான் என் மச்சான் முன்னேற்பாடா உங்களை எல்லாத்தையும் கூட்டாந்து வச்சிருக்கிறான்.
என் தங்கச்சியை கட்டிக்க உனக்கு என்னடா தகுதி இருக்குது? அவ ஆப்பிள்டா.
உருக்கி பய. இங்க பாத்தீங்களா, என் தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் வெங்காயம் எல்லாத்தையும் திருடி கொண்டிருக்கிறான். ஏண்டா டேய், கத்திரிக்காய் மேல ஆசைப்பட்ட நீ என்ன பார்த்து குத்தம் சொல்ற? ஆப்பிள் சொன்னேன் உன் தங்கச்சி, அது மேல நான் பிரிய வச்சதுல என்னடா தப்பு?
என் ஆத்திரத்தை கிளப்பாதடா.
நானா கிளப்புறேன்?
ஐயோ ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குது.
கொஞ்ச நேரத்துல நிஜமாக பிடிக்க போகுது. அரியா சரசா, ஒரு ஆம்பளை இந்த வீட்டுக்குள்ள வந்து எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கிறது? வெளியே வா.
எனக்காகவா நான் உனக்காகவா, என்னை காணவா இங்கு உன்னை காணவா, வா வா.
வாங்க, அவனை விட்டுட்டு வா. வயிறு பத்தி எரியுது. பாட்டு வேற வா, பாடுற பாட்டு. மாப்பிள்ள பார்த்தா எவ்வளவு வருத்தப்படுவாரு.
ஐயே, இதுவா மாப்பிள்ள?
இதுக்கு என்ன குறைச்சல்? இழுத்த இழுப்பு வரானே. காப்பு, கடுக்கம், மோதிரம், செயின், பத்தாததுக்கு பூ வேற வச்சிருக்கிறான். வேற என்ன வேணும்?
சகிக்கல. எது அப்ப எது புள்ளன்னு தெரியல.
பூ வச்சிருக்கிறவன் தான் புள்ள. தள்ளுங்களா. எதிர்த்து பேசினா பல்லகளை தான் உடைப்பேன். அவன் காப்பு கடுக்கெல்லாம் எனக்கு வேணும். அதனால அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஏ மச்சான், சும்மா நீ பாட்டுக்கு மிரட்டிட்டே போற. ஒரு நாளைக்கு உனக்கு தெரியாம நான் இவளை கூட்டிட்டு ஓடுறேன் பாரு.
ஒரு காலை வெட்டி எடுத்துருண்டா.
வெட்டின கால கையில தூக்கிட்டு ஓடுவேன்.
சத்தியமா சொல்றேன், இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது.
என்ன சொன்ன? சத்தியபாபா?
ஆமா.
துண்டை போட்டு தாண்டு.
கொண்டா.
உன் துண்டை போடுறா.
நம்ம ரெண்டு பேர் துண்டு வேணாட்டா, மூணாவது மனுஷன் துண்டை போடு.
இருந்தா உன் துண்டை போடணுங்க. உங்க அண்ணன் நிக்கிற கோலத்தை பாத்தியா? பெரிய பரமேஸ்வரர். இந்த பாம்பா சுத்தி இருக்கிற கழுத்துல புடலங்கா திருடி தோட்டத்துல ஒண்ணு தொங்கப்படாதுன்றான். உடனே தூக்கி வந்துடுறான். ஏடா அங்கவசம் எல்லாரும் மரியாதை போடுவாங்க, நீ என்னடா மறைக்கிறதுக்குன்னு போட்டிருக்க?
கருமம் கருமம், இவங்கிட்ட தட்டு மாத்த வந்தேன் பாரு என் புத்திய.
என்னப்பா கையில அடிச்சுக்கிற?
அடே எந்திரிங்க, இவன் வீட்டுல சம்பந்தம் செய்ய வந்தேன் பாரு.
இருங்க, எத்தனை பேருக்கு சோறாக்கி இருக்குது. வந்த காரியத்தை முடிச்சிட்டு போங்க.
இப்ப நான் என்னடா செய்யறது?
என்ன செய்யறதா? இதே முகூர்த்தத்துல எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வையி.
நினைச்ச நேரத்துல கல்யாணம் பண்ணணும்னா தாலி எங்க போறது?
எட தாலிய கல்யாணம்
எல்லாம் முன்னேற்பாடா?
காப்பு கிடக்கிறதா வேற தலையில இவனை கட்டிடுவேன். நான் கோட்டை விடுவேனா?
கல்யாணம்
ராஜா, உனக்கு நான் தனியா பண்ணி
கவலைப்படாத, உன் கல்யாணம் தானே. அடுத்த ஆடியிலேயே சனிக்கிழமை ஒன்பது பத்து ரெண்டு தாலியை கட்டு.
சனி பெருக்கா.
உன்னை கட்டினா வேற என்ன போறோங்க? அடே மழுங்குன மண்டை கடுக்கன் இருக்கா பாத்தியா?
அப்பா கடுக்க
பின்ன இவன் கொஞ்ச நேரம் நினைச்சா கழுத்துல கட்டிட்டா வாங்கிக்க.
சரி சரி, இருட்டு பசிக்குது.
பசிக்குதா? இதாயா நடக்குதியா?
கையை தட்டுங்க.
சாப்பிட போலாம் வாங்க.
என்னத்துக்கு சாப்பாடு? எவன் பண்றான் சாப்பாடு? உங்களுக்கெல்லாம் உங்களெல்லாம் சாப்பாட்டுக்காக கூப்பிட்டுக்குது, சாட்சிக்காக கூப்பிட்டுக்குது, புரியுதா? எல்லாம் போங்க, நம்ம உள்ள போலாம். மச்சான் நீ வெளியேறு. உன்னை வெளியே விட்டா நீ நேரா தோட்டத்துக்கு போவ, நாங்க வெளியே போன நீ உள்ளே நீ வாமா. வாங்க.
சரி மச்சான். அருணாச்சலம், வித்தியாசமா நினைக்காதீங்க, நடந்தது நடந்தது. என்னங்க அது கனமா இருக்குது? நான் தான் அப்படின்னா நீங்களுமா? தட்டுல இருந்தது எப்படி இங்க?